வணக்கம், எனது பேர் ஜாட்சன் ஃபிகராடோ, NECC north east coordinating கமிட்டியினுடைய இணை இணைப்பாளர். இன்று நாங்கள் 8 மாவட்டத்தை சேர்ந்த வடகிழக்கு சிவில் சமூக பிரதிநிதிகள் நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு செய்தியை சொல்வதற்காக இங்கு வந்திருக்கின்றோம். 8 மாவட்டத்தும் வடகிழக்கில் இருக்கின்ற சிவில் சமூகங்களாகிய நாங்கள் எங்களுடைய நீண்டகால புரையோடி போயிருக்கின்ற இந்த நாட்டினுடைய ஒரு கொடிய யுத்தத்தின் ஒரு விளைவாக நீண்ட காலமாக வடகிழக்கில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களாக இருக்கலாம், அல்லது நாங்கள் வாழும் பகுதியில் பெரும்பான்மையை கொண்ட Tamil மக்களாகிய எங்களுக்கு இதுவரை ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை பெற்று கொள்ளாமையும் அதை கடந்த அரசுகள் வழங்காமையும் மிகவும் பெரிய ஒரு இக்கட்டான நிலையில் எதிர்காலத்துக்காக நாங்கள் நீதிக்காக கோரியிருக்கின்றோம். அந்த வகையில் புதிய அரசினுடைய காலத்தில் வெளிநாட்டு பயணமாக இலங்கை வர இருக்கின்ற, நாளை வர இருக்கின்ற இந்தியாவினுடைய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அவருடைய வருகை வந்து வடகிழக்கில் இருக்கின்ற மக்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீரை, கௌரவமான ஒரு மீளப்பெற முடியாத ஒரு அரசியல் தீர்வு, சமஷ்டி முறையிலான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் இங்கு வலியுறுத்தி எங்களுடைய செய்தியை அவருக்கு வழங்கும் முகமாக இன்று யாழ் மாவட்டத்தில் உள்ள துணை தூதரக, இந்திய துணை தூதரகத்துக்கு சென்று எங்களுடைய மகஜரினை அவரது துணை கவுன்சிலரின் கையில் நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக அவர்கள் எங்களுடைய அந்த மகஜரை பெற்று உடனடியாக களம்பில் இருக்கின்ற காரியாலயத்திற்கு கௌரவ பிரதமருக்கு கிடைக்கும் வண்ணம் அனுப்பி வைக்க உள்ளதாக தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அங்கு கொடுக்கப்பட்ட எங்களுடைய அந்த மகஜரினை நாங்கள் இந்த நேரம் நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் இதனை அறிவிக்கின்றோம். நன்றி.